அவன் அவனோட இருப்பான்.
உருட்டி விடக்கூடாது, டைரக்ட் அடிக்கணும்.
அது அவங்க ஏய் எப்படி?
ஒரு கிளாஸ் கூட இல்ல.
ஒரு கிளாஸ்
ஆ, அடிக்கிறதுனா ரொம்ப ஈஸியான விஷயம்.
அடிக்கிறதுனா வருண் தான் ஃபர்ஸ்ட் வருவான்.
அடுத்து யாரு?
ரெண்டாவது வந்து விஜயா.
ஏ, இன்னும் அமெரிக்கா வாடா.
இல்ல, நீ விட்டுட்டு அடி.
டச்சு சுபாஷ்ல டச்சுதியா?
ஆ, சும்மா உட்காந்து
கொய்யாக்காங்க.
அடுத்தது இந்த சின்ன பிள்ளைங்க வந்து பெ- பெருசுல இருந்து சின்னது.
இந்தா. எரியாத அடி.
போய் அடுத்து அடுத்ததான் போய் இங்க
அடுத்தது.
தூய்
ஆ
அடி.
ஆ போய் போ.
ஆ.
ஓய், நல்லா பாரு, நல்லா பாரு.
அடி, ஸ்பீடா உருட்டி விடு, ஸ்பீடா உருட்டி விடு.
ஏய், வருண் பின்னாடி போ.
இங்க வா. அங்க போக கூடாது.
ஆ,
இங்க இருந்து போனா நீ போக கூடாது, பழம் போகணும்.
உருட்டி விடு, ஸ்பீடா விடு. ஆகா, ரொம்ப ஸ்பீடா போகுது.
பழம் போகணும். இந்தா, நீ போக கூடாது.
Just miss movie,
அதை அடிக்கல மச்சான்.
போடு பின்னாடி. ஆ ஓகே, அடி அடி.
just miss,
அட.
இல்ல, இந்தா விஜயா.
just miss.
ஏய்
அடுத்த ஸ்பீடா போட்டு.
வின்னர் வந்து வரணும்.
வரணும்.
வின்னர் வந்து வரணும்.
வரணும் அதிகம்.
வருணைக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
வருங்க அதிகம்.
ஆ, அடுத்தது. ஏய், இப்ப யார் சும்மா போறது?
வர்ஷினி.
வேணாம், பெருசா ஒரு வாட்டி போடா பூமி, ஒரு மணி.
போடுமா?
சின்ன பசங்கள வின்னர் வரணும்.
என்ன மட்டும் போதும்.
போடு போடு.
அப்ப அடுத்த அடுத்த மாமா, அடுத்த மா
ஏய், மச்சானை கூப்பிட்டு வாடா. மச்சானை கூப்பிட்டு வாடா, அப்படா.
மச்சான் வருவாரா?
லாஸ்ட் அந்த பாக்ஸ்.
மொத்தமும் விழுவணும்.
ஆமா.
ஆ, முத்துராமலிங்க.
இங்க வாயா.
மச்சான் அந்த கூட அந்த கூட.
இங்க இருந்து அதுதான் இங்க இருந்து
வாட்ட வராத பின்னாடி.
மச்சான் அங்கதான் இருக்காரு, அந்த கூட தான்.
இங்க இல்லையா?
நாங்க எரியிற காட்டு வரணும்ல.
போதும் போதும்.
எங்க கொய்யாக்கா?
பழத்துக்கு
காய கொடுங்க.
ஆ,
மச்சான் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
என்ன?
ஏய், என்ன கொய்யாக்கா சின்னதாயிருச்சு?
அபி வழி விடுப்பா.
அதுல போடுங்க சும்மா.
போடுங்க போடுங்க, சின்ன காயக்காய் தான் அடிக்கணும்.
எங்க அந்த கொய்யாக்கா இல்லடா. இதுல விழுகாதே.
இல்ல, அது அந்த பையன் யாரு?
ஏ சத்யா பிளான் பண்ணி தெளிவா தெளிவா ஒரே சைடு.
சரி, அடுத்தது.
ஓகேப்பா.
சீக்கிரம்.
ஏய், நான் அடிச்ச கிளாஸ்ல தெரிவிக்கா எரிக்கு வாட்டமே வரலையே.
இன்னொரு அரை ரவுண்டு சேர்த்து.
அடடா, அநியாயத்துக்கு மோசமா தெரியல.
என்னடா
ஆ மச்சான்,
அறுவடை பண்ற கூடாதா வரும்னு
ஒரே போடு.
லேச பாப்பா.
ஆசீர்வாதம் வாங்குறியா? நல்லா இரு, நல்லா இரு. என்னடா
யார் இந்த மாதிரி
ஏய் வருண், வெயிட் பண்ணு, நான் அடிப்பேன்.
மாமா?
மாமா நாலு.
மொத்தம் விழுந்துருச்சு.
என்ன இருக்கு?
நிறைய தங்க
ஆறு ஆறு.
ஆ, ரெண்டு இருக்கு, எல்லாமே விழுங்க. மறுபடியும் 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 கேளு.
நான்
யாருன்னு ஃபர்ஸ்ட் செகண்ட் நானு.
யாரு?
யாருன்னு ஃபர்ஸ்ட் செகண்ட் நானு.
எதுக்கு?
எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன், நான் நாலு ஜெயிச்சிட்டேன். நான் மூணு, நான் மூணு.
சீக்கிரம் விளையாடுங்க, டைம் போயிட்டே இருக்கு.
மூணுப்பா.
நாலு மூணு
அவர் பொங்கல் டைம் முடிஞ்சிடும்.
அவ்வளவுதான்.
என்ன அன்பு இப்படி?
சாப்பிட ஏறிட்டாரு.
அடுத்தது மூணு பேத்துக்கு.
வருண் எனக்கு விளையாடுறீங்களா? வருண் ஜெயிச்சாரா?
தூய் தூய் இப்படி வா.
நீங்களும் பொங்கல் டேஸ்ல இந்த மாதிரி விளையாட்டு எல்லாம் விளையாடுங்க.
ஓகேடா தூய் பாப்பா
சொந்த சொந்த பந்தத்தோட இப்படி சந்தோஷமா விளையாடுங்க.
தள்ளியா தூய் அப்ப எரிப்பு கை கீழே வரும்.
என்ன மச்சான், கொய்யாக்காவே பயந்துருச்சு,
கூச்சமா இருக்கு அடுத்தது.
கொய்யாக்காவே பயந்துருச்சு. இதுக்கு மேல நம்மள ஒரு வழி பண்ணிடுவாங்கன்ட்டு.
ஐயா
அபி இல்ல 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 எது எப்படி சுத்தமா விழுதாங்க? ஒண்ணு ரெண்டு
நான் ஜெயிச்சிட்டாங்களா?
ரெண்டு இருக்கு மாமா.
மூணு இருக்கு, மூணு இருக்கு.
மூணு இருக்கு, அப்போ ஒத்தாப்புல
கலவே இல்ல.
வருண் சூப்பரா
ஆஹா, ஒரே போடுதான். அவன மாதிரிதான் எல்லாரும் அடிக்கணும். அடிக்கிறத அவன மாதிரி பார்த்து கத்துக்கங்க.
வரல ஃபர்ஸ்ட் செகண்ட் நானே.
ஆமா, நீங்க இங்க
அதெல்லாம் இல்ல.
என்ன மச்சான் அடிக்கல?
பாருங்க. எனக்கு அண்ணனுக்கு அவரு சுத்தமா ஷாப்ல
தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க, வழி விடுங்க.
கண்ட்ரோல் தான் பண்ண மாட்டேங்குது.
எதுக்கா வருது?
பொங்கல் பிளே, பொங்கல் விளையாட்டு,
ஆ, இந்த வாரம் வரேன். ஒரே ஒரு
ஃபேமிலி டைம்.
இது எங்களுக்குள்ள யாரு தெரியல. யாரும் ஃபுல்லா அதாவது
ஓய் மாமா வின்னு.
ரெண்டு தாட்டா இருக்கு.
இப்போ
நியூ நியூவா கேம் கண்டுபிடிச்சு விளையாடுறோம்.
கல்யாணம் ஓகே விட்லா தள்ளி வந்துரு. அது பார்த்த மூஞ்சி லைட்டா தெரியுது.
ஏய், நேரா வைக்கலடி. அந்த கிளாஸ் போன்ல இருக்குது.
எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. இங்க இருந்து
எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, மொத்தம் கண்ணுல அடிச்சிடக்கூடாது.
ஏய், எல்லாரும் வேக தெரிக்க போதே யாருக்கும் தெரிக்காது.
ஆமா,
அவ்வளவு அகத்தி வச்சு அப்படி
ஆ, ரைட்.
அப்பதான் ஈஸியா போயிடும்.
என்ன மச்சான் ஒரு அளவே இல்லாம பண்றீங்க எப்படி? ஆ?
கை எப்படி போயிருது?
ரெண்டு ரெண்டு காய உடச்சிட்டேன். வர்ற வழி விடுப்பா,
ரெண்டு கொய்யாக்காய் உடைச்சிட்டீங்க.
வழி விடுப்பா.
கொய்யாக்கா உடைக்கிற கேம் இல்லையா? அப்ப நான் அப்படின்னு தான் அவன்
ஆ
தலிக்க.
எப்படி உடையுது கொய்யாக்கா? நான் அடிச்சா மட்டும் வரணும், தள்ளியா வரணும். இல்ல இல்ல அவ்வளவுதான்.
சூப்பர் மாமா, சூப்பர்.
லாஸ்ட் நான் ஒரு அடி லாஸ்டா பாரு.
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் அடிச்சா எனக்கு ராசி இல்லை. வரணும், ஏய், வரணும். அதான்ப்பா ஓகே கூட நீ தான் எல்லாம். ஓகே, அடிச்சு
ஏய், அடுத்த வேகமா தெரியும்.
அந்த கொய்யாக்கா வாங்கி கொடுப்பா. அந்த கொய்யாக்கா இது இது சின்னதா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, ஒரு சான்ஸ் தான்.
அப்பதான் மச்சான் நீங்க உடைப்பீங்க கொய்யாக்காவை.
என் குருநாதர் ஆசனம் கொடுப்பா.
<laughs>